Roja Tamil TV வியூவர்ஸ்க்கு வணக்கம். இன்றைக்கு நம்ம ஒரு பழம்பெரும் நடிகர், பல படங்களில் நடித்தவர், பல நடிகர்களோடு பழக்கம் உள்ளவர், அவரை சந்திக்க வந்திருக்கோம். அவருடைய பேர் வந்து takklaa ramu. அவரை சந்திப்போம் வாங்க. சார் வணக்கம்.
வணக்கம் சார்.
உங்களுடைய நடிப்பை பல படங்களில் பார்த்துருக்கோம், அருமையாக நடிச்சிருக்கீங்க, சூப்பராக நடிச்சிட்டு இருந்தீங்க. இப்போ எப்படி இருக்கீங்க? என்ன என்ன படங்களில் நடிக்கிறீங்க? உங்களை மாதிரி பழம்பெரும் நடிகர்கள் இப்போல்லாம் திரையில் காண்றதே பெரிய அரிதாக இருக்குது. அதை பற்றி பேசுவோம் சார். இப்போ நீங்கள் எந்த வருஷத்துலேருந்து எவ்வளோ வருஷமாக நடிச்சிட்டு இருக்கீங்க சார்?
சார் நான் வந்து எனக்கு தெரிஞ்சு சார், நான் 78 79லேருந்து நானும் முயற்சி பண்ணிகிட்ருக்கேன்.
ம்.
மாதிரி 79லேருந்து நானும் இண்டஸ்ட்ரியில் இருக்கேன் சார்.
எத்தனை படம் சார் நீங்கள் நடிச்சிருப்பீங்க?
நான் மொத்தமாக 136 படம் பண்ணியிருக்கேன் சார்.
முத முத எந்த படத்தில் நடிச்சீங்க?
முதல் முதல்ல சொல்லத்தான் நினைக்கிறேன்னு பாலச்சந்தர் சார் படம்.
ஆ
அதில் அப்போல்லாம் ராமுடுன்னு போடுவாங்க என் பேரை.
ஆ
அதில் ஒரு பியூன் கேரக்டரு.
ஆ
நான் நாடகத்தில் நடிச்சிட்டு இருந்தேன்.
ஆ
அனந்த் சாரோட அவர் வந்து நாடகம் பார்க்க வந்தார்.
ஆ
என்னை பார்த்துட்டு இவனோட டைமிங் நல்லா இருக்கே, இவனை ஃபிக்ஸ் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டார்.
ஆ
அவங்க வந்து என்னை கூப்பிட்டு, நீங்கள் நாளைக்கு டைரக்டர் வந்து பாருங்கள், பிட்வீன் 12:30 to 2 அப்படின்னு போயிட்டாங்க.
ஆ ஆ ஆ
நானும் அவங்க ஆஃபீஸ் எங்கே இருக்குன்னு தேடினேன்.
ஆ
உதயம் ப்ரொடக்ஷன் மணியன் சார் இது.
ஆ
அங்கே போய் நின்னேன். அவர் டைரக்டர் வந்தார். என்னை பார்த்துட்டு பேசவே இல்லை.
ம்
என்னடா இவர் பேசவே இல்லை, நம்மளை வர சொல்லியிருக்காங்க அப்படின்னு. அப்போ ஐஸ்வர்ய வேலன் சார் வந்திருந்தார். அவர்கிட்ட தான் கேட்டேன், இங்கே உதயம் ப்ரொடக்ஷன் எங்கே இருக்குன்னு. நான் அங்கே தான் போகிறேன், நீ வா அப்படின்னு கூட்டிகிட்டு போனார்.
ம்
அதிலிருந்து எல்லா நாடகக்காரங்களெல்லாம் தெரியும். எல்லாரோடையும் பழகினேன்.
ம்
காத்தாடி ட்ரூப்பில் தான் ஆக்ட் பண்ணிகிட்டு இருந்தேன்.
ம்
அப்புறம் பூர்ண விஸ்வநாதன் ட்ரூப்புக்கு போனேன்.
ம்
அப்புறம் பட்டு மாமா ட்ரூப்புக்கு போனேன். நிறைய ட்ராமாலாம் ஆக்ட் பண்ணேன். அப்படி இருக்கும்போது தான் திடீர்னு சரி இந்த ஊரில் படத்தில் சான்ஸ் வருது. அப்போ 150 ரூபா கொடுத்தானுங்க சொல்லத்தான் நினைக்கிறேன் எனக்கு.
ம்
அப்போது அந்த காலத்தில் 150 ரூபாங்கிறது அது பெரிய அமௌண்ட்டு போல் இருக்குது.
ம்
நான் வாங்கிட்டு ரைட்டு 3 நாள் ஒர்க் பண்ணோம், 150 ரூபா கொடுத்தாங்கன்னு வந்துட்டேன் நான். அதுக்கப்புறம் டைரக்டரை போய் அடிக்கடி பார்த்துட்டே இருப்பேன். கண்டிப்பாக செய்கிறேன்டா, கண்டிப்பாக செய்கிறேன்டான்னு சொல்லிட்டே இருப்பார். கடைசி மட்டும் இருந்து பார்த்தேன், இங்கே ஒன்றும் சரியில்லை. சரி நமக்கு சாப்பிடணுமே, பொழப்புன்னு ஒன்று வேணுமே அப்படிங்கிறதுக்காக பாம்பே போக வேண்டியதாக போச்சு.
ம் ம்
பாம்பேயில் போய் வேலை பார்த்துட்டு இருந்தேன். நல்லா இருந்தேன். அங்கே நாடகக்காரன்னு ஒரு குரூப் ஆரம்பித்தேன்.
ம்
சும்மா இருக்கக்கூடாதே, ட்ராமா எதாவது பண்ணிகிட்டே இருக்கணுமே அப்படிங்கிறதுக்காக ஃப்ரெண்ட்ஸோடு சேர்ந்து நாடகக்காரன்னு ஒரு குரூப்பு. அதில் போட்ட ட்ராமா எல்லாம் பாஸ் மார்க், சினிமாக்காரன், ஞானோதயம், அண்ணலும் நோக்கினால் அவளும் நோக்கினால் அப்படின்னு ஒரு 4-5 ப்ளே போட்டோம்.
ம்
அதில் திடீர்னு பாலச்சந்தர் வந்தார். அங்கே வந்துட்டு யாரா நாடகக்காரன் ஒரு பேர் வச்சுருக்கானுங்க, யாருன்னா கடைசியில் நான் தான் அப்படின்னு தெரிஞ்சிச்சு. அடிக்கடி என்னை மீட் பண்ணுவார். நான் அவரை ஏர்போர்ட்டில் மீட் பண்ணுவேன். அடிக்கடி மீட் பண்ணும்போதெல்லாம் என் வீட்டுக்கு வருவார், என் கூடயே வருவார், பேசுவார். நான் கண்டிப்பாக செய்கிறேன்டா, கண்டிப்பாக செய்கிறேன்டான்னு சொல்லிட்டே இருந்தார். திடீர்னு பொய்க்கால் குதிரைங்கிற படம் எடுக்கும்போது எனக்கு ஒரு ஃபோன் வந்துச்சு. ஃபோன் வந்தோன்னே சார் தான் கூப்பிட்றாரு அப்படின்னு சொல்லிட்டு, என்ன சார் என்ன வேணும் அப்படின்னு. நீ ஒரு வாரம் லீவ் போட்டு வாடா, உனக்கு ஒரு ரோல் வச்சுருக்கேன், பாக்கியெல்லாம் வந்து நீ நடராஜன்கிட்ட பேசிக்க அப்படின்னாரு. அப்போ இந்த பிரமிட் நடராஜன் கவிதாலயத்தில் மேனேஜராக இருந்தார். அதிலிருந்து சரி எனக்கு ஏதோ வந்துடும் அப்படிங்கிற ஆசையில் படத்தில் நம்மளோ ட்ரை பண்ணோம், நமக்கு இப்போ மறுபடியும் வருது அப்படின்னு சொல்லிட்டு தைரியமாக வந்துட்டேன். கொஞ்ச நாள் லீவ் போட்டு வந்து அங்கேயும் இங்கேயும் ஓடி பார்த்தேன், முடியல. இங்கேயே பர்மனெண்ட்டாக வந்து இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு வந்துருந்தேன். அதுலேயும் நிறைய கஷ்டப்பட்டேன், நிறைய படங்கள்ல நடித்தேன். நல்ல நல்ல பேரெல்லாம் கிடைச்சிது. ஆனால் காசு மாத்திரம் தான் கிடைக்கவே இல்லை. நானும் காசை தேட ஆரம்பித்தேன்.
ம்.
நமக்கு பசிக்கிற அளவுக்கு காசு வராது, எப்பாவது கொடுப்பானுங்க. 500லேருந்து 1000 ரூபா தர்றதுக்குள்ளே போதும் போதும்னாச்சு. என்னடா இந்த மாதிரி பண்ணுறாங்களே. நமக்கு பெரிய பெரிய ஆர்டிஸ்டோடெல்லாம் ஆக்ட் பண்ணியிருக்கேன்.
யார் யாரோட?
Vijaykanth சாரோட ஆக்ட் பண்ணியிருக்கேன்,
ஆ.
ரஜினி சாரோட ஆக்ட் பண்ணியிருக்கேன், அதுக்கப்புறம் கமல் சாரோட ஆக்ட் பண்ணியிருக்கேன்.
ஆ. ரஜினி சாரோட என்ன படம் பண்ணீங்க?
ஆமாம், இது நான் சிவப்பு மனிதன்,
ஆ.
தர்மதுரை, அப்புறம் ராஜாதி ராஜா, அண்ணாமலை, இந்த படங்கள்லாம் பண்ணேன்.
ஆ. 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 கமலோட?
கமலோட பொய்க்கால் குதிரை, சொல்லத்தர நினைக்கிறேன், இதெல்லாம் பண்ணினேன்.
ஆ. ஆ. ஓஹோ! ஓஹோ! சரி.
இவ்வளோலாம் பண்ணேங்க.
ஆ.
அதனால எல்லாரும் நல்லா பேசுகிறாங்க.
அப்புறம் எந்த நடிகர்களோட நடிச்சீங்க? அஜித்து, விஜய்.
நான் பிரபு சாரோட ஆக்ட் பண்ணேன்.
ஆ.
அதுக்கப்புறம் வந்து நிறைய இப்படி பார்த்தீங்கன்னாக்கா ஆனந்தராஜோட ஆக்ட் பண்ணியிருக்கேன்.
ஆ.
கடைசியில் இடியட்னு இப்போ ஒரு படம் பண்ணேன்.
ஆ.
அதில் ஆனந்தராஜுக்கு கணக்கு பிள்ளையாக வருவேன்.
ஆ.
அது எல்லாரும் பார்க்குறாங்க, நல்லா பண்ணுறீங்களே சார் அப்படிங்கிறானுங்களே தவிர்த்து அடுத்த தடவை கூப்பிட மாட்டேங்கிறானுங்க.
ஆ.
நானும் இவங்க கூப்பிடுவாங்கன்னு நானும் ட்ரை பண்ணிட்டே இருக்கேன். முந்தியெல்லாம் என்னென்னா தினத்தந்தி வாங்கினாக்கா அதில் இன்னன்னைக்கு பூஜைன்னு வரும்.
ஆ.
அப்போல்லாம் அங்கெல்லாம் போயிடுவோம். போய் நிறைய பேரோட மீட் பண்ணுறது நல்லா. இப்போ எங்கே ஷூட் பண்ணுறாங்க, எங்கே இது பூஜை பண்ணுறானுங்க ஒன்றுமே தெரிய மாட்டேங்குது சார்.
ஆ.
எந்த டேரக்டரையாவது போய் நம்ம ஃபோன் பண்ணால் புதுசு புதுசாக இருக்காங்களா சார்? தெரியும் சார், பழைய படங்கள்ல இருந்திருக்கீங்கள, takklaa ramu தான் நான் கேள்விப்பட்டிருக்கேன் சார், என்ன படம் பண்ணியிருக்கீங்கன்னு கேட்குறாங்க.
ஆ.
நான் இந்த மாதிரி எல்லாம் பண்ணியிருக்கேன் சார். ஆ பார்த்துருக்கேன், பட்டு நம்ம படத்தில் இப்போ உங்களோட லுக் எப்படி இருக்குன்னாங்க. தலை சொட்டையாக இருக்கும் சார், கண்ணாடி போட்டிருப்பேன். ஏன் டக்கலான்னு பேர் வந்ததுன்னார். மராட்டியில் டக்கலான்னாக்கா சொட்டைன்னு அர்த்தம் சார். அங்கே இந்த ஆபாவண்ணனோட போனேன், அவருக்கு சென்சார் வாங்கி கொடுக்குறதுக்கு போனேன். அந்த ஆள் வந்து என்னை பார்த்துட்டு சென்சார் போர்டில் எல்லோரும் டக்லா பாய் டக்லா பாய்ன்னு கூப்பிட்டானுங்க. நான் அப்படியே அவரும் என்னை டைட்டிலில் உழவன் மகனில் டக்லா ராமுன்னு போட்டார். அன்னியிலிருந்து நான் பேசாமல் சொட்ட ராமுன்னு வச்சுருந்தா கூட ஓகோன்னு வந்திருப்பேன். இவங்க டக்கலான்னு ஒன்றும் புரியலை போல இருக்கு இவங்களுக்கு.
ஆ.
நானும் என்ன பண்ணுறது, அப்பப்போ கேட்டுட்டே இருக்கேன், சார் எப்படியாவது சந்தர்ப்பம் கொடுங்க சார் அப்படின்னு.
ஆ.
ஏன்னா நான் I breathe cinema, I like cinema, I live cinema, I want to die cinema.
ah. ஓ!
நான் இப்படி தான் நினைக்கிறேன். நான் இருக்கிற மட்டும் யாருக்கும் தொந்தரவு இல்லாமல் நம்ம வேலையை நம்ம பார்த்துட்டு ஏதோ நம்ம சாப்பாட்டுக்கு நம்ம இதுக்கு அப்படின்னு நம்ம சம்பாதிச்சுட்டு இருக்கணும்.
ஆ. ஆ.
யார்கிட்டையும் போய் 5 பைசா கேட்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு இதில் நானும் முயற்சி பண்ணிகிட்டே இருக்கேன் சார்.
ஆ. ஆ. ஒரு கோட்பாடுல வாழ்ந்துட்டு இருக்கீங்க.
நம்ம கோட்பாட்டில் வாழ்ந்துட்டு இருக்கேன்.
சரி, எஸ்.எஸ். சந்திரனோடலாம் நெறைய படம் நடிச்சிருக்கீங்க.
நிறைய படங்கள் பண்ணேன் சார். என் கணவர், உழவன் மகன், நிறைய படங்கள் பண்ணியிருக்கேன் அவரோட.
ஆ. ஆ. ஆ.
அவர் இருக்கும்போது கூப்பிட்டு சொல்லுவார். அவர்
ஆ.
உடனே ஃபோன் பண்ணுவார், மாப்பிள்ளை அந்த கம்பெனிக்கு வந்தாங்களா, அவங்கக்கிட்ட சொன்னேனே பேசுனியா அப்படிம்பார்.
ஆ.
அவரோட மகமாயி நிறைய படங்கள் பண்ணேன் சார். அந்த செட்டில் இருக்கும்போது மாத்திரம் பேசுகிறாங்களே தவிர்த்து அதுக்கப்புறம் போனால் எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கேன்றாங்க.
ஆ. ஆ.
என்னடா இது இப்போ தானே போன வாரம் இவரோட ஆக்ட் பண்ணோம் அப்படின்னு நம்ம நினைக்க வேண்டியிருக்கு.
ஆ.
என்ன செய்யறது சார்?
ஆ.
நானும் வந்தேன். குகநாதன் சார் படம் ஆவி காவி நடுவுல தேவின்னு ஒரு படம் பண்ணேன்.
ஆ.
அந்த படம் 4 வருஷம் ஆச்சு, ரிலீஸே ஆகலை.
ஆ.
அது இப்போ ஆகும் அப்போ ஆகும்னு சொல்லிட்டு இருக்காங்க. நல்ல கேரக்டர் பண்ணியிருக்கேன்.
ஆ.
நம்ம அதிர்ஷ்டம், அது எப்போ ரிலீஸ் ஆகுதுன்னு தெரியாது.
ஆ.
அடுத்து இப்படி தான் கேட்டுட்டு இருக்கேன் சார் எல்லாத்தையும்.
ஆ.
அட்லீஸ்ட் சீரியல்லையாவது போய் ஆக்ட் பண்ணலாம் அப்படின்னா ஒவ்வொரு டைரக்டராக போய் பார்க்குறேன்.
ஆ.
கண்டிப்பாக கூப்பிட்றேன் சார் அப்படிங்கிறாங்க.
ஆ.
கூப்பிடவே மாட்டேங்கிறாங்க. எப்போ சார் உங்களுக்குன்னு சரியான கேரக்டர் வந்தால் கண்டிப்பாக கூப்பிடுவாங்கிறான்.
ஆ.
இது எப்போ வரும், இப்படியே நம்ம இருந்துகிட்டே இருக்கோமே அப்படின்னு நானும் முயற்சியை விடாமல் பண்ணிட்டு தான் இருக்கிறேன்.
ஆ. ஆ.
வீட்டில் கூட சொல்கிறாங்க, ஏங்க அலையிறீங்க, பேசாமல் உட்காருங்க, உங்களுக்கு சாப்பாடு தானே வேணும் நான் போடுறேன்னு.
ம்.
சாப்பாடு மாத்திரம் ஒரு கலைஞனுக்கு போட்டிங்கன்னா பத்தாது.
ம்.
அதாவது நடிகனாக இருக்கிறவன் காலாட்டிகிட்டே தூங்கணும்னு சொன்னார் என்.எஸ். கிருஷ்ணன். காலாட்டிட்டு நிறுத்தினாக்க செத்து போடணும்னு சொல்லுவாங்கடா, அதனால நடிகனாக இருக்கிறவன் காலாட்டிகிட்டே இருக்கணும் அப்படிம்பாங்க.
ஆ.
அதனால தூங்கும் போது கூட எந்திரிச்சு எவனா கூப்பிட மாட்டானா, நாளைக்கு நம்ம ஷூட்டிங் போக மாட்டாமா, எப்பாவது மேக்கப் போட மாட்டோமா அப்படிங்கிற ஒரு எண்ணங்கள் வருது சார்.
ஓஹோ! சரி, இப்ப தமிழ் தவிர மத்த லாங்குவேஜ் படம்லாம் பண்ணியிருக்கீங்களா?
என்ன தான் சார் நான் பண்ணியிருக்கேன் சார். மராட்டியில் பண்ணேன், மராட்டியில் ராமநாராயணனுடைய படங்கள் பண்ணேன், மராட்டி, குஜராத்தி, போஜ்பூரியில்.
ஆ. ஆ. ஆ.
அதுக்கப்புறம் கன்னடத்தில் பைரவி பண்ணேன், துர்காவில் பண்ண கேரக்டர் அப்படியே அதில் நான் சாமிலியை விட்டுட்டு பாக்கியெல்லாம் கன்னடா ஆர்டிஸ்ட் பண்ணாங்க.
ஆ.
அங்கே போனோம்னா அவங்க போனோடனே டைலாக் கொடுத்துட்றாங்க.
ஆ.
டைலாக்கை ஒன்று நான் ஒன்று இங்கிலீஷில் எழுதிக்குவேன், இல்லைன்னா ஹிந்தியில் எழுதிக்குவேன்.
ஆ.
இது நின்ன மாத்திரை கேள்வி ஒன்று பாட்டில் வாந்தி கொடுத்த தைரியம் வந்து சார் அப்படின்னாரு.
ஆ.
என்ன சார் ஒரு நிமிஷம் சொல்லுங்கள் சார் அப்படின்னு கேட்டேன்.
ஆ.
மறுபடியும் நின்ன மாத்திரை கேள்வி ஒன்று பாட்டில் பிராந்தி கொடுத்த தைரியம் வந்து சார்.
ஆ.
ரைட்டு, ஓ போகலாம் சார், டேக் போகலாம் அப்படின்னா, ஆ கரெக்டாக பண்ணீங்க சார், ஆ அடுத்த டைலாக் அப்படின்றானுங்க. பக்க பக்கமாக எழுதி போடுறானுங்களா. நமக்காக கொஞ்சம் அது யோஜனை பண்ணி பேச வேண்டியிருக்கு. அடுத்த லாங்குவேஜ் பண்ணும்போது இப்போ மராட்டின்னு வச்சுக்கோங்களேன், மராட்டி கொஞ்சம் கொஞ்சம் தெரியும், நம்மளே பேசிடுவோம். அதனால அதில் ஓரளவுக்கு மீப்பர் மகாராஷ்டிரா அப்படி இப்படின்னுலாம் ஏதாவது பேசிட்டு வந்துடுவேன். சிரிச்சிடுறானுங்க ஜனங்க, நல்லா பண்ணுறாங்க அப்படின்றானுங்க. ஆனால் அடுத்தது ஏதாவது வருதான்னு பார்த்தா மராட்டியில் என்னென்னா நடித்தவன் தான் பேசணும், டப்பிங்கே கிடையாது. அடுத்தவன் வந்து டப்பு பண்ண மாட்டானுங்க, நம்ம ஓன் வாய்ஸ் தான் கொடுக்கணுங்க. நானும் போய் எல்லாம் கொடுத்து பார்த்தேன், ஏதோ வரும். அப்புறம் 2-3 படங்கள் கூப்பிட்டாங்க. சரி அதுலேயாவது பொழைச்சிக்கலான்னு பார்த்தேன். என்ன சார் என்னென்னா நம்ம தமிழில் கிடைக்கிற ஒரு ஃபேமஸ் அங்கே கிடைக்க மாட்டேங்குது. தமிழ் படத்தில் பாருங்க, இங்கே குள்ளமணி போனாலும் எந்திரிச்சு ஓடுறானுங்க, இன்னொருத்தர் போனாலும் எந்திரிச்சு ஓடுறானுங்க, ஒரு சீனில் நடித்தவன் பின்னாலையும் போடுறானுங்க. பஸ்ஸில் போனோம்னா சார் என்ன சார் இப்போல்லாம் படம் நடிக்கிறது இல்லையா, படமே இல்லையான்னு கேட்குறான். பஸ்ஸை விட்டு இறங்கி ஆட்டோவில் போனோம்னு வச்சுக்கோங்க, எடுக்கும்போதே 300 ரூபா கொடுத்துட்றியா 400 ரூபா கொடுத்துட்றியான்னு ஆட்டோ விலை கேட்குறாங்க. அதனால நடந்தே ஓரமாக போயிடுறது. நான் என்னத்தை செய்யறது சார், நானும் முயற்சி பண்ணிகிட்டே தான் இருக்கிறேன். எப்படியாவது வந்துடுவோம், இந்த வருஷம் வந்துடுவோம், அடுத்த வருஷம் வந்துடுவோம், இப்படியே சொல்லி சொல்லி 70 வயசு ஆகி போச்சு.
70 வயசுக்கு முயற்சி பண்ணிட்டு தான் இருக்கீங்க.
முன்ன முயற்சி பண்ணிட்டார்.
Okay okay.
அதனால நீங்கெல்லாம் சேர்ந்து ஏதோ இந்த ஆள் ஒருத்தர் இருக்கிறாரு அப்படின்னு வெளி உலகத்துக்கு சொன்னீங்கன்னா நாளை ப்ரொடியூசர் எதையாவது பார்த்து கூப்பிட மாட்டானுங்கிற ஒரு நம்பிக்கையில தான் கூப்பிடுவாங்க அப்படின்னு நானே நினச்சிக்குவேன். அப்படிதான்.
இப்ப நீங்க ஒரு சமயம் ஹீரோ கேரக்டர் ஏதாவது எதிர்பார்க்குறீங்களா? அதான் உங்களுக்கு கிடைக்கலையோ?
இல்லையே, நான் கேட்கறது எனக்கு என்னுடைய பிசிக்கு என்ன கிடைக்குமோ அதுதானே கிடைக்கும். ஒரு அப்பா ரோல் கொடுங்க, ஒரு தாத்தா ரோல் கொடுங்க, ஒரு மாமா ரோல் கொடுங்க, இதுதானே கேட்குறேன். படத்தில் கேட்டோம்னா சார் அந்த மாதிரி கேரக்டரே வரல சார், எல்லாம் யங்ஸ்டர்ஸ் தான் அப்படின்றாங்க. அங்கே போய் நின்று பார்த்தோம்னு வச்சுக்கோங்க, புதுசாக வந்தவங்க ஒரு 10 டேக்கு வாங்குறாங்க, கவலையே படுறதில்ல. மறுபடியும் ஒன் மோர் அப்படின்னா பேசாமல் இருக்காங்க அவங்க. நான் எங்களை மாதிரி ஆட்கள் போனோம்னா, சார் நீங்களாம் எக்ஸ்பீரியன்ஸ் ஆள் சார், எவ்வளோ 2-3 டேக்கில் முடிச்சிருவீங்களா அப்படின்னு போகும்போது ஃபஸ்ட் டேக்லேயே ஓகே பண்ணிட்டோமா, குட் சார், அதெல்லாம் எக்ஸ்பீரியன்ஸ் சார் உங்களுக்கு அது சொல்லிட்டு சம்பளத்தை மாத்திரம் ஏற்றவே மாட்டேங்கிறேன். நேற்று வந்தவங்கள்ட்டலாம் போய் கேட்டோம்னா எவ்வளோங்க சார் உங்களுக்கு? நான் 25 ரூபா வாங்கினேன். வெறும் 25 ரூபா அப்படின்னா, இல்லை இல்லை 25,000 வாங்குறேன் அப்படிங்கிறாங்க. நானும் இத்தனை வருஷமாக இருக்கிறேன், 50 வருஷம் ஆகிப்போச்சு சினிமாக்குள்ளே வந்து. நமக்கு இந்த 7,000 8,000 ரூபா கொடுக்குறதுக்குள்ளேயே சார் நம்மக்கிட்ட வரும்போது தான் சார் அப்போ தான் சொல்லுவாங்க பட்ஜெட்டு படம் அப்படின்னு.
நம்ம எங்கிட்ட பார்க்கும்போது தான் சார் நான் ஹீரோக்கு கொட்டி கொட்டி கொடுப்பானுங்க,
ஆ.
அது கண்டுக்கவே மாட்டானுங்க. நம்மக்கிட்ட வரும்போது சார் பட்ஜெட்டு சார், அடுத்த படத்தில் பார்த்து செய்யலாம். சினிமா கம்பெனியில் மாத்திரம் அடுத்த படம்னா அவன் எடுக்கிறானோ இல்லையோ. நானும் ஒரு 4-5 படம் என் படம் ரிலீஸ் ஆக போச்சு சார்.
ஆ.
ஆளை பார்த்து மாலை மாற்றுன்னு ஒரு படம், அதில் கூமா முத்துன்னு ஒருத்தர், நான் அந்த காலத்தில் ஆக்ட் பண்ணேன்.
ஆ.
அதில் இத்தனைக்கும் நிழல்கள் ரவி, ராதா ரவி, அப்புறம் வேறு நிறைய பேர்லாம் ஆக்ட் பண்ணிருக்காங்க. மலேசியா வாசுதேவன் அவரோட தான் நான் இது பண்ணேன்.
ம்.
அந்த படம் ரிலீஸ் ஆகலை. மாநகர் குற்றம்னு ஒன்று எடுத்தாங்க.
ம்.
மாநகர் காவல் மாதிரி மாநகர் குற்றம்னு ஒருத்தர் ராஜன் சர்மான், அதில் ஒரு நல்ல கேரக்டர் பண்ணியிருந்தேன் நான். நன்றி உள்ள செக்கு இன்னும் வச்சுருக்காங்க, 25 வருஷம் ஆச்சு, அப்படியே இருக்குது செக்கு.
ம். ம்.
2000 ரூபாய்க்கு செக் கொடுத்தாரு. நானும் 3 தரம் போட்டேன், திரும்பி வந்துருச்சு. கம்பெனியை தேடுற கம்பெனியை மூடிட்டு போயிட்டானுங்க.
ம்.
அதனால் முதல்லலாம் காசு கொடுக்க மாட்டானுங்க, இப்போ காசு கொடுக்குறாங்க பேசின காசை. இப்போ காசெல்லாம் இப்போது ராம்பாலாசை கூப்பிட்டாரு, இடியட்டுக்கு போனேன். கரெக்டாக 5 நாள்லாம் 5 நாள் பேசின சம்பளத்துக்கு கரெக்டாக கொடுத்தாங்க.
ம்.
அதனால் அந்த மாதிரி இருந்ததுன்னா கொஞ்சம் பரவாயில்ல. போயிட்டோம்னா திடீர்னு நீங்கள் வந்திருக்க சார் அப்படிங்கிறான்.
ம்.
நம்ம இங்கேருந்து தாம்பரத்துக்கிட்டே எங்கேயோ ஷூட் பண்ணுறாங்க.
ம்.
இங்கேருந்து டாக்ஸியில் நம்ம போனோம்னா அந்த ப்ரொடக்ஷன் மேனேஜர் தேடுறதுக்குள்ளே ஒரு நாள் ஆகிடுது.
ம்.
கடைசி நேரத்தில் தான் வர்றாரு அவர். ஆக இப்படி இருக்குது. நான் இப்படிலாம் சொல்லிடுறது, பிக்கப் அண்ட் ட்ராப் நீங்கள் பண்ணுங்கள். அந்த காலத்துலலாம் வண்டி அனுப்புவாங்க, எங்களை மாதிரி ஆர்டிஸ்டெல்லாம் வந்து கூட்டிகிட்டு போவாங்க, கரெக்டாக கொண்டு வந்து விடுவாங்க.
ம்.
இப்போ வண்டியே இல்லை, ஒரே ஒரு கார் தான் இருக்குது சார், டைரக்டரை கூட்டிட்டு வர்றோம் அப்படிங்கிறானுங்க. அப்புறம் வண்டியே வைக்க மாட்டேங்கிறானுங்க.
ம்.
நீங்கள் வந்துருங்க சார் அப்படிங்கிறான். இந்த 300 ரூபா 400 ரூபாய்க்கு ஆட்டோ சார்ஜுக்கு போய் நின்னோம்னா, சார் நீங்கள் நாளைக்கு இருக்குது சார் உங்களுக்கு, நாளைக்கு நீங்கள் வாங்கிக்கோங்க அப்படின்னா, நாளைக்கு அப்புறம் வீட்டுக்கு வந்தோம்னா 10 மணிக்கு சார் நாளைக்கு கேன்சல் ஆகி போச்சு சார், நீ அடுத்த வாரம் வரும்னு நினைக்கிறேன் அப்படிம்பா. அப்புறம் கூப்பிட மாட்டான்.
ம்.
அதனால நல்ல கம்பெனியாக பார்த்து எதாவது கிடச்சிச்சு, ஏதோ நம்ம பொழப்பும் கொஞ்ச நாள் ஓடுறோம் அப்படின்னு நினச்சிட்டு நானும் முயற்சி பண்ணுறேன் சார்.
ஆ.
அவ்வளவுதான் சார். இப்போ துரை ராமச்சந்திரன் எனக்கு நல்லா தெரியும், அவர்கிட்ட சொல்ல முடியும் இந்த மாதிரியெல்லாம் இருக்குன்னு.
ஆ.
எல்லார்ட்டையும் போய் சொல்ல முடியுமா?
ஆ.
சொல்ல முடியாதே.
ஆ.
எல்லோரும் நிறைய பேர் வராங்க, பேசுவாங்க. சார் உங்களுக்கு interview போடுறேன் அப்படிம்பாங்க. சரி போடுங்க. என்ன சார் போட்டேன் பார்த்தீங்களா, இப்போ 600 பேர் பார்த்துருக்கான், 1000 பேர் பார்த்துருக்கான், இதையே சொல்லிட்டு இருக்கான். எவனா கூப்பிடுவானா? எவனுமே கூப்பிட மாட்டேங்கிறான். இனிமேலாவது கூப்பிடுவான்னு நினைக்கிறேன்.
ஆ.
இந்த வருஷமாவது நல்லா இருக்கும்னு முயற்சி பண்ணுவோம், பண்ணிகிட்டே இருக்கேன்.
ஓகே ஓகே. கண்டிப்பா கண்டிப்பா. உங்களுடைய முயற்சி வந்து வீண் போகாது.
அவ்வளோதாங்க.
நம்பிக்கை தான் வாழ்க்கை இல்லையா?
ஆமாம் ஆமாம் சார், ஆமாம், நிறைய எடுக்கிறாங்க சார்.
இப்ப நிறைய சினிமா எடுத்துட்டு இருக்காங்க சார். நிறைய படங்கள் ரிலீஸ் ஆகுது, நிறைய படம் ஷூட்டிங் நடக்குது.
படம் வருது எல்லாருக்கும்.
ஆ
ஆனால் ஃபோன் பண்ணோம்னா, சார் உங்கள் ஏஜுக்கு தகுந்தது என்ன சார் ஏஜுன்னு கேட்குறான்.
ஆ
சார் இப்போ தான் 70 வயசு ஆகுது சார்.
ஆ
70 வயசா சார்? அந்த மாதிரி கேரக்டர் ஒன்றும் இல்லை, இப்போ உங்கள் லுக் இருந்தால் அதை அனுப்புங்க அப்படிங்கிறான்.
ஆ
ஃபோட்டோ அனுப்புங்கிறாங்க. நானும் கிட்டத்தட்ட நிறைய ஃபோட்டோஸ் எடுத்து அனுப்பிச்சிட்டே இருந்தேன்.
ஆ
ரிப்ளையே பண்ண மாட்டேங்கிறேன்.
ஆ
இத்தனையும் vijaykanthோட நம்பினார் கெடுவதில்லை, நிறைய படங்கள் பண்ணேன். உழவன் மகன், மக்கள் ஆணையிட்டால், உழைத்து வாழ வேண்டும், இதெல்லாம் இந்த படங்கள்லாம் பண்ணியிருக்கேன்.
ஆ
யார் கூப்பிட்டா தானே சார்.
ஆ
கேட்டாக்கா சார் நீங்கள் அந்த காலத்து ஒருத்தன் என் முன்னாலேயே சொன்னான் சார், ஒரு கம்பெனியில் நானும் போய் உட்காந்துருக்கேன், ஒரு ஆர்டிஸ்ட் வந்திருக்கார், அவரும் வந்து உட்காந்துருந்தார்.
ஆ
அவர் என்ன தெரியவே தெரியாது. அவர் சொல்கிறார், takklaa ramuவா சார், அவருக்கு தமிழே தெரியாது சார் அப்படின்னு.
ஆ
நான் பயந்து போயிட்டேன், என்னடா அது தெரியுமா சார் உங்களுக்கு அவரை அப்படின்னு. பார்த்துருக்கேன் சார். எங்கே பார்த்துருக்கீங்க? இல்லை இல்லை பார்த்துருக்கேன் சார். பார்த்துருக்கியா? எங்கே பார்த்துருக்கேன்? நான் தான் ஏன் takklaa ramu அப்படின்னு அவர்கிட்ட சொல்லிட்டு வந்தேன்.
ஆ
இனிமேல் தெரியாத ஆள் இல்லை இந்த மாதிரி சொல்லிடாதீங்க,
ஆ
ஏன்னா அவனுக்கு கிடைக்கிறது அவனுக்கு கிடைச்சாதான் நல்லது. அடுத்தவனு நம்ம கெடுத்து வர வேண்டாம், அவனுக்கு கிடைக்கிறது அவனுக்கு கிடைக்கட்டுமே,
ஆ. Correct correct.
நம்ம போய் யார்ட்டையும் போய் நிற்க போகிறது இல்லையே.
ரொம்ப நன்றி சார். பல உங்களுடைய அனுபவங்கள் பல பேருக்கு பயன்படும்.
ஆமாம் சார்,
ரொம்ப அருமையா சொன்னீங்க. திரையுலகம் திறமை உள்ளவர்களை திரும்பி பார்க்கணும் அப்படிங்கிறதுக்கு நீங்க ஒரு உதாரணம். ஏன் தான் தெரில, அவங்க வந்து திறமையானவர்களை விட்டுட்டு மற்றவங்க பின்னாடி ஓடி போய் அவங்களுடைய நேரத்தையும் பணத்தையும் விரயப்படுத்துகிறாங்க. உங்களை மாதிரி நல்ல ஒரு ட்ராமாவிலேருந்து எக்ஸ்பீரியன்ஸ் அனுபவம் உங்களுக்கு, சினிமா, ட்ராமா, டிவி அப்படின்ட்டு இவ்வளோ அனுபவங்கள் இருக்கிற உங்களுக்கு வந்து திரையுலகம் ஏன் கடைக்கண் பார்வையை உங்கள் மேலே காட்ட வேணும், உங்களுக்கு நல்ல வாய்ப்புகள் கிடைக்கணும். இது இனிமேலாவது திரையுலகினர் நம்முடைய takklaa ramu மாதிரி அனுபவமிக்க கலைஞர்களை பயன்படுத்திக்கணும்னு விரும்புகிறேன் சார். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன்.
ரொம்ப நன்றி சார்,
நன்றி, வணக்கம்.
ரொம்ப ரொம்ப நன்றி சார்.
இதுவரை நீங்கள் பார்த்த இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறோம். இது மாதிரி பல சுவாரஸ்யமான நிகழ்ச்சி உங்களை வந்து சென்றடைய நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று தான். Roja Tamil TVயை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. அது மட்டும் இல்லாமல் எங்களோட செய்திகள் உங்களை வந்து உடனுக்குடன் வந்து அடைய நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று தான். பெல் பட்டனை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க.